கோ எழுத்து வரும் சொற்கள். கோ டு கோடு, கோடி கோடி, கோலி கோலி, கோழி கோழி, கோடை கோடை, கோரை கோரை, கோப இம் கோபம், கோள இம் கோலம், கோல இம் கோலம், கோடரி கோடரி, கோவியில் கோவில், கோயில் கோல், கோ இட்டை கோட்டை, கோபுரயிம் கோபுரம், கோதுமை கோதுமை, கோயிப்பை கோப்பை, கோமாதா கோமாதா, கோயில்கையில் கோள்கள், கோயிட்டாயின் கோட்டான், கோ இம்பை கோம்பை, கோசாலை கோசாலை, கோமியம் கோமியம், கோணயம் கோணம், கோடயில் பூ கோடல் பூ, கோவை இப்பழயும் கோவை பழம், கோழி இக்கு இஞ்சு கோழி குஞ்சு, கோலாயிட்டயும் கோலாட்டம், கோண இங்கையில் கோணங்கள், கோதுமை மாவு கோதுமை மாவு, கோல் கோல இங்கையில் கோலங்கள், கோமேதகயும் கோமேதகம், கோரை இப்பாயி கோரைப்பாய், கோரை இக்கீழ இங்கு கோரைக்கிழங்கு, கோவியில் மணி கோவில் மணி, கோவை இக்காயி கோவைக்காய், கோய இம்பூயித்தூயிர் கோயம்புத்தூர்.